சின்னத்திரையோட ரொம்பவே பிரபலமான ஒரு ஜோடியான ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் அவர்களுக்குள்ள விவாகரத்தாக போறதாகவும் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டு தான் சொல்லி பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அவங்க பிரிஞ்சுட்டாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி முதல் முறையா அவங்களே இப்ப வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப ரொம்ப தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியல்ல ரீல் ஜோடியா நடிச்ச நடிகர் சஞ்சீவ் மற்றும் நடிகர் ஆலியா மானசா அவர்கள் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட காதல் காரணமா ரியல் ஜோடியா மாறிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ அவங்க சன் டிவில தனித்தனியா சீரியல் நடிச்சிட்டு வராங்க. ஆனா கடந்த சில நாட்களாகவே நடிகர் ஆலியா மானசா ஏதோ தப்பான ட்ரேடிங் வழியில பணம் சம்பாதிக்கிற மாதிரியும் அதை அவங்களே வாய் தவறி ஏதோ ஒரு இடத்துல சொல்லி அதனால அவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதோட விளைவு சஞ்சீவ் அவர்கள் நடிகை ஆலியா மானசாவை விவாகரத்து பண்ணிட்டு தான் சொல்லி பல செய்திகள் இப்ப போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப அவங்களே வெளிப்படையா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மக்கள் கடந்த சில நாட்களாகவே எங்களுக்குள்ள ஏதோ பெரிய சண்டை போயிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. இதனால நாங்க DIVORCE பண்ண போறதா சொல்றாங்க. ஆனா ரூமர்ஸா இருக்க விஷயம் வெறும் ரூமர்ஸா மட்டும் தான் நாங்க பாக்குறோம். அத பத்தி நாங்க எந்த கவலையும் படல, அது எங்களுக்கு தேவையும் இல்ல. நாங்க எப்போதுமே பிரிய மாட்டோம், DIVORCE ஒரு விஷயம் எங்களுக்குள்ள வரவே வராது அப்படின்னு முதல் முறையா அவங்களே வெளிப்படையா சொல்லிட்டாங்க. இதை பார்த்துட்டு இப்போ அவங்க ரசிகர்கள் நாங்க எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டா மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவா அவங்கள போஸ்ட்ல சொல்லி வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சஞ்சீவ் ஆலியா மானசா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.